Welcome to Lala PITCH TOP. நான் அலாம். இன்றைக்கு வந்து ஈரானில் மூணாவது நாள். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொன்னால், குருத்வாரா அப்படின்னு சொல்கிற இடம், சிக் டெம்பிள் ஒன்று ஈரானில் இருக்குது. ஈரானில் முஸ்லீம்கள் மட்டும் இல்லை, வேறு வேறு மத இதுகளும் இருக்குது. கங்கா சிங் சபா அப்படின்னு சொல்கிற குருத்வாரா இன் தெஹ்ரான் அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு நம்ம போக போகிறோம். இது வந்து ஈரானில் 1941இல் ஆரம்பிச்சிருக்காங்க. கூகுளில் போட்டுக்கிறது படி. நான் உள்ளுக்கு போகிறேன். இப்போ வாசமே செம்மையாக இருக்குது.
Very simple. It's like just
Okay.
Yeah.
ஷூவை கழட்டி இதில் வச்சு போட்டு.
मेरा पग रह गया, मेरा पग रह गया। Yes, you can.
ਪਸਰ ਆਪ ਹੋਏ ਰੰਗ, ਜੈਸੀ ਮਤ ਦੇ ਤੈਸਾ ਪ੍ਰਗਾਸ। ਸਦਾ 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 ਦਿਆਲ, ਸਿਮਰ ਸਿਮਰ ਨਾਨਕ ਭਏ ਨਿਹਾਲ। ਮਾਹਿ ਜਿਤ ਜਿਤ ਲਾਵੋ ਤਿਤ ਤਿਤ ਲਗਨਾ। ਕਈ ਕੋਟ ਕਈ ਕੋਟ ਭਏ ਬੈਰਾਗੀ।
இந்த இடத்துல தான் அவங்களுடைய புனித புத்தகத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. அதுக்குரிய ஒரு பிளேஸ் தான் இது. காலையில் 7:45இலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் அவங்களோட புனித புத்தகத்தை எடுத்துகிட்டு வந்து பாராயணம் செஞ்சுட்டு அப்படியே திரும்ப இந்த இடத்துலையே பத்திரமா வச்சுருவாங்க. இப்போ அவங்களோட அந்த இதில் எப்படின்னு சொன்னால், அவங்களோட நம்பிக்கை வந்து இறைவன் வந்து ஒன்று தான், ரைட்டா? அதுக்கு பேர் ஒன்று இல்லை. அவங்கள்ட்ட பேர் கேட்டால் இறைவன் ஒன்று தான். ஆனால் எங்களுக்கு குருநானக் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் இருக்கார். இப்போ உதாரணத்துக்கு இப்போ அவங்க சொல்கிறாங்க, இஸ்லாத்தில் முகமது நபியை நீங்கள் எப்படி பின்பற்றுறீங்களோ அதே மாதிரி எங்களுக்கு குருநானக் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் இருக்கார். இப்போ அந்த இடத்துல வருவாங்களா, அவங்க வந்து அவங்களுக்கு உபதேசம் பண்ணுறேன். ஆனால் இறைவன் சொல்கிறது ஒன்று தான். ஆனால் அதில் பேர் அப்படின்னு சொல்லலை அவங்க. இறைவன் ஒன்று தான், எல்லாருக்கும் உரிய அந்த இறைவன் தான் எங்களுக்கும். ஆனால் எங்களுக்கு போதனை பண்ணுறது குருநானக் அப்படின்னு சொல்கிற அவர் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இவங்க மிச்சம் காலமாக ஈரானில் இருக்கிறாங்க. ஒரு மைனாரிட்டி பீப்புளாக 120 பேர் மட்டும் இருக்கிறாங்க இந்த அவங்க இடத்துல. அடுத்தது வந்து இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஈரான்லேயும் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, மைனாரிட்டி பீப்புள்னு சொல்லி எந்த ஒரு தாழ்வு இதுவும் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து இவங்களோட வேலையெல்லாம் செய்கிறாங்க. இவங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. அண்ட் அவங்களோட இதை கேட்ட டைமில் அவங்க சொல்கிறது என்னென்னா, நாங்கள் செய்கிறது எங்களோட ஹியூமனிட்டி அதான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்க என்ன செய்வாங்க, அதுக்கு உதவி செய்வாங்க. எல்லாருக்குமே எந்த நாளுமே வந்து இங்கே சாப்பாடு ஆக்குறாங்க. சாப்பாடாக்கி எல்லாருக்கும் கொடுக்குறது இவங்களோட இந்த ஹியூமனிட்டி தான் இவங்களோட முக்கியமான விஷயம். இங்கே வந்து சாப்பாடு ஆக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடில் வாசம் வந்துட்டே இருக்குது.
Think that there is only one God.
Only one God.
Allah, as a Allah.
Okay.
You have also Quran, we have also Quran.
But who wrote this book that you read?
Our one Pegambar, Guru Ram Das Ji.
Okay. Okay.
And he You know the Golden Temple
Where is it?
in India, Amritsar.
Ah, yes.
He belongs to there.
Ah, okay. So he wrote this book and people started to follow him.
He made the bye bye.
And in India, how much percentage?
Our first one is Pagambar is Guru Nanak. We have only 10 Pagambars.
Okay.
First is Guru Nanak.
And how much is your community percentage of the population in India?
India, we are the total in whole world are 10 to 15%.
In India.
And whole world, but we are
Ah, in all the world. Okay.
There are so many MP, Sikh MP
But we
So you're also a minority in India.
in Canada. Hello?
You're
we are in minority, but we don't take as a minority.
No, I understand.
<laughs> Because now that's not, there is a problem.
No, no. Yes. Yes.
You can see that they are making food for the people.
அவங்க இப்போ சாப்பாடு மேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க மக்களுக்காக வேண்டி.
Yeah.
அதை நான் பார்க்க போகிறேன். இப்போ உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
Come.
Make பண்ணிட்டு இருக்காங்க சாப்பாடு எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு.
Sorry.
Okay, அந்த மாவை திரட்டி செய்கிறது, ரொட்டி எல்லாம் மேக் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறது தான் அவங்களோட ஒரு நோக்கமே.
What is the name of this?
humanity.
Chapati, main is chapati.
Chapati மாதிரி செய்கிறாங்க.
Like that.
Very interesting. கையால் மேக் பண்ணி
बांग्लादेश वाले भी हैं, इंडियन वाले भी हैं, श्रीलंका वाले।
இதுக்குள்ள இப்படி தூக்கி போட்டு இதுல இருந்து இப்படி செஞ்சு அமைக்க போட்டு உள்ளுக்கு தூக்கி போட்டு இப்படி இப்படி தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டு சாப்பாடு மேக் பண்ணுறாங்க ஃபுல்லாக. இது வந்து உங்களுக்கு இந்தியா மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இது வந்து டெஹ்ரான் ஈரானில் ஒரு பகுதி.
I'm from Lebanon.
இந்த சாப்பாடு மேக் பண்ணிட்டு இருக்காங்க.
عاشق جوراباش. بله هنوزم هست.
நல்ல வாசம்.
مرادی نور. بله بله. You're from Sri Lanka.
Sri Lanka. இந்த மேக் பண்ணிட்டு இருக்காங்க. கிரேவி உண்டு.
چلو چلو.
ஓகே, இந்த இடத்துல அந்த ரொட்டி பரோட்டா ரொட்டி மேக் பண்ணிட்டு இருக்காங்க.
நெய் ஊற்றுறாங்க. இப்போ இவங்க எல்லாருமே இவங்க தான் சமைச்சிட்டு இருக்கிறாங்க எல்லாருக்கும் கொடுக்குறதுக்கு.
Please.
Yes, my name is Darshan Jot Singh. I'm an Iranian Indian living in this country since my birth. And we have this beautiful, you can call it temple, you can call it Gurdwara, which means the place or the home of God.
Yeah, we would like to thank you for welcoming us.
You are always welcome here, yeah.
Thank you. I'd like to ask you, like, how does it, like, for the other people all over the world, how can you tell us about your experience living in an Islamic state?
Well, we are living, as I've told you, we are living in this country since last 100 years now. Most of the families here, our parents, our great grandparents, they have been in this country since so many years now. And I have been living in this country since my birth. So it's a long, long time.
So you can feel, you feel also as an Iranian Yeah.
Yeah, exactly. As I've told you, I introduced myself as an Iranian Indian.
Yes.
Okay.
Okay. That
இப்போ இதுதான் அவங்களோட ஸ்கூல்.
आप देख सकते हैं ये
இந்த இடத்துல இருக்குது.
केंद्रीय विद्यालय है।
Sir.
हाँ, आज स्कूल चल रहा है।
இங்கே வெள்ளிக்கிழமையில் வந்து ஃபுல்லாகவே லீவாக இருக்கும், ஹாலிடே. அதனால் இந்த இடம் வந்து ஒரு இன்றைக்கு நடக்கலை, ஸ்கூல் நடக்கலை. இப்போ இவங்க இந்த ஸ்கூலில் வந்து 220 பிள்ளைகள் படிக்குதாம், 180லேருந்து 220 வரைக்கும். இவங்க ஒரு 120 பெரிய ஆட்கள் வந்து இருக்கிறாங்க இங்கே. இன்றைக்கு லீவ் அப்படின்றதுனால இந்த இடம் வந்து ஃபுல்லாக பூட்டிருக்குது. ரைட், இதுதான் அவங்களோட ஸ்கூல். இது வந்து பஹாரிஸ்தான் அப்படின்னு சொல்கிற இடம் தான் சென்டர் ஆஃப் the Tehran. தெஹ்ரான்ல ஒரு மிடில் இருக்கிற ஒரு இடம் பஹாரிஸ்தான் அப்படின்னு சொல்கிற இடத்துல தான் இவங்களோட அந்த சிக் கம்யூனிட்டியினுடைய இடம் இருக்குது. பார்த்தாச்சு, இந்த இடம் தான் அவங்களோட இது.
Okay, I'll meet you. Okay.
வேறு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்கலாட்டி பாருங்கள், நான் லிங்க் தரேன் டிஸ்கிரிப்ஷனில்.